சென்னை தி.நகர் தொகுதிக்கு உட்பட்ட தி.நகர் மேற்கு பகுதி நூற்றி முப்பத்தி இரண்டாவது வட்ட தமிழக முதல்வரும், திமுக தலைவருமான மு.க.ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. மாவட்ட செயலாளர் வேலு அறிவுறுத்தல்படியும், தி.நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜெ. கருணாநிதி ஆலோசனைப்படியும் நூற்றி முப்பத்தி இரண்டாவது வட்ட செயலாளர் கே. எஸ். வெல்டிங்ராஜா ஏற்பாட்டில் இருபது இடங்களில் கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அறுசுவை மதிய உணவினை ஆதரவற்றோர் இல்லம், முதியோர் இல்லம் மற்றும் பொதுமக்களுக்கு தி.நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜெ. கருணாநிதி அவர்கள் வழங்கினார். உடன் தி.நகர் மேற்கு பகுதி செயலாளர் ஏழுமலை எம். சி., நூற்றி முப்பத்தி இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கார்த்திகா பாஸ்கர் உட்பட கழக நிர்வாகிகள், முன்னோடிகள் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டனர்.